ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Ruby's veetu samayalல நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பட்டித்தொட்டி கிராம விவசாயிகள் நிலங்களில் விளைய வைத்த காய்கறிகளை, அந்த ஃப்ரெஷ்ஷான காய்கறிகளை இந்த டீக்கதிர் சந்தைக்கு கொண்டு வந்து நமக்கு மலிவான விலைக்கு தர்றாங்க. இன்னைக்கு நம்ம அந்த சந்தைக்கு போய் நமக்கு பிடிச்ச காய்கறிகளை வாங்கிட்டு வரப்போகிறோம். நம்ம சந்தையில் போய் என்னென்ன காய்கறிகளை வாங்கிட்டு வரோம், எவ்வளோ மலிவான விலைக்கு வாங்கிட்டு வந்திருக்கோம் அப்படின்ட்டு இந்த வீடியோவில் முழுசாக நான் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கிச்சனில் என்ன செய்றீங்க?
டீ போட்டுக்கிட்டு இருக்கேன்.
பாரப்பா, டீ போட்டுக்கிறாங்க.
சனிக்கிழமை வாரசம்.
காற்றடிக்குது, மேகமூட்டமாக இருக்குது பாருங்க. காற்று நல்லா குளிர்ந்த காற்று சூப்பராக அடிக்குது. இந்த வேப்ப மரத்து காற்று மாமரத்து காற்று இங்கே நின்று நம்ம சுவாசிக்கிறப்ப மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் திருப்தியாகவும் இருக்குது. வீட்டுக்கு ஏற்றபடி வேப்ப மரம் இருக்குது, அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா மாமரம் இருக்குது. அப்படியே இந்த காற்றுலேயே உக்காந்துடலாமான்னு தோணுது. இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு காய்கறியெல்லாம் போய் வாங்க போகணும். பாருங்க, டும் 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 சத்தம் கேட்குது. இப்போ நம்ம டீயை குடிச்சிட்டு சந்தைக்கு கிளம்பலாம். என்னென்ன காய்கறி வாங்க முடியுதோ அந்த காய்கறி வாங்கிட்டு சீக்கிரமாக போகலாம்.
போனோம்னா மழைக்கு போயிட்டாங்க.
இப்போ நாங்கள் வீட்டிலேருந்து வெளியே வர்ற மாதிரி நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த வீடியோ வந்து நம்ம வீட்டுக்கு வெளியே சிசிடி கேமரா போட்டிருக்கோம். அந்த கேமராலேருந்து எடுத்த வீடியோ தான் இது. இன்னைக்கு எப்படி மழை பிடிச்சி ஊற்ற போதுடோ அப்படின்னு தான் நாங்கள் நினச்சிக்கிருக்கோம். பார்க்கலாம். நானும் எங்கள் வீட்டுக்காரரும் சந்தைக்கு காய் வாங்க கிளம்பிட்டோம். சந்தைக்கு வந்தோடனே லேசாக மழை தூறல் விழுந்துக்கிட்டே இருந்துச்சு. இதுதாங்க டீ கதிர் ஆஃபீஸுக்கு இருக்க சனிக்கிழமை சந்தை. இந்த சந்தைக்கு தான் நம்ம காய்கறியெல்லாம் வாங்க வந்திருக்கோம். இப்போ நமக்கு தேவையான காய்கறியெல்லாம் வாங்கிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ நமக்கு பிடிச்ச காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. சந்தைக்கு போகிறப்பயே மழை பிடிச்சி ஊற்ற போது, அதனால சீக்கிரம் போயிட்டு வரணும் அப்படின்ட்டு நாங்கள் சீக்கிரமாக அரைகுறையாக காய் வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்து பார்த்தா ஒரு பொட்டு மழை இல்லைங்க. ஆனால் சந்தையில் வந்து 1-2 சாரல் மட்டும் பெஞ்சிச்சு, அவ்வளோதான். இந்த மழை பெய்யாமல் இன்றைக்கி நம்மளை ஏமாத்திருச்சு. இன்னைக்கு சந்தையில் போய் நாங்கள் வாங்கிட்டு வந்த காய்கறியெல்லாம் எங்களுக்கு ரொம்ப மலிவான விலையாக தெரியுது. இந்த வீடியோ நீங்கள் முழுசாக பார்த்துட்டு நம்ம வாங்கிட்டு வந்த காய்கறிகளோட விலை மலிவான விலைக்கு வாங்கிட்டு வந்திருக்கோமா, இல்லை ஜாஸ்தியான விலை கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கோமா, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள்.
சந்தையிலேருந்து நம்ம காயெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு.
அப்படி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க.
இப்போ என்னென்ன காயெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு நம்ம கையில்.
காலிஃப்ளவர் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பூவும் சேர்ந்து 50 ரூபா வாங்கிட்டு வந்தோம். பரவாயில்ல, நல்லா சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருந்துச்சு காய். சின்ன வெங்காயம் 1.5 கிலோ 50 ரூபா வாங்கிட்டு வந்தாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சவுச்சோ, இந்த 3 சவுச்சவும் 10 ரூபான்னு வாங்கினோம். முட்டைக்கோஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 10 ரூபா. ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக வாங்கணும். எப்படி 1 கிலோக்கு மேலே இருக்கும். 10 ரூபான்னு ரொம்ப பரவாயில்ல. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த 3 முருங்கைக்காய் 10 ரூபா. இந்த 2 முள்ளங்கி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 10 ரூபா தான். இது வந்து நாட்டு வாழைப்பூங்க. இந்த ஒரு பூ வந்து 20 ரூபான்னு வாங்கினோம். அதுக்கடுத்து பச்சை மொச்சை. இந்த பச்சை மொச்சை 1 கிலோ 50 ரூபான்னு வாங்கினோம். பச்சை மொச்சை கிலோ 50 ரூபானா பரவாயில்ல. போன வாரம் வந்து கிலோ 80 ரூபான்னு வாங்கினோம். அதுக்கு வந்து நம்ம தக்காளி வாங்கிட்டு வந்திருக்கோம். தக்காளி வந்து 2 கிலோ 40 ரூபா வாங்கினோம். போன வாரம் வந்து 60 ரூபா வாங்கினோம் கிலோ.
60 1 கிலோ 30
1 கிலோ 30 ரூபா, 2 கிலோ 60 ரூபா வாங்கினோம்.
இது 40.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா
நாங்கள் வாங்கிட்டு வந்த காய்கறியெல்லாம் ரொம்ப ரொம்ப மலிவான விலைக்கு தான் வாங்கிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு எங்களுக்கு தெரியுது.
சின்ன பச்சை மொச்சை 1 கிலோ வாங்கணும். இந்த சின்ன வெங்காயம் 1 கிலோ எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1 கிலோ தான் வாங்கணும், 1.5 கிலோமா? இந்த சின்ன வெங்காயம் 1.5 கிலோ 50 ரூபான்னு வாங்கணும். சின்ன வெங்காயம் 1.5 கிலோ 50 ரூபான்னு வாங்கணும். இந்த பச்சை மொச்சை 1 கிலோ 50 ரூபான்னு வாங்கணும். மொத்தம் எவ்வளோ ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா 50, 100, 150, 190, 200, 210, 220, 230, 250. கரெக்டாக 250 ரூபா ஆயிருக்குங்க. இவ்வளோ காய் சேர்ந்து 250 ரூபா ஆயிருக்கு. இந்த காயை நம்ம இங்கே வாங்கணும்னா 500 ரூபாய்க்கு மேலேயே போகும். இதே நம்ம சந்தையில் போய் காய்கறிகள்லாம் வாங்கிட்டு வந்து ஒரு வாரத்துக்கு வச்சுக்கிட்டோம்னா சீப் அண்ட் பெஸ்ட்டாக வாங்கிட்டு வந்துருக்கலாம். இப்போ இந்த 1 கிலோ பச்சை மொச்சை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து பிரித்து வச்சுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு சந்தையில் போய் நம்ம என்னென்ன காய்கறிகள்லாம் என்ன ரேட்டில் வாங்கியிருக்கோம் அப்படின்ற வீடியோ நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.